புதன் வக்ரமாக இருந்தாலும், எப்பொழுதுமே வக்ர கதியில் செயல்படும் ராகு கேதுவுடன் இணைந்திருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். ஒருவரது புத்திசாலித்தனம், சமயோசித புத்தி மற்றும் செயல்பாடு, தகவல் தொடர்பு கொள்ளும் திறன், வியாபார யுக்தி மற்றும் சந்தைப்படுத்தும் திறன், வணிக நடவடிக்கைகள், எதையும் தனக்கு லாபமாக மாற்றும் திறன், எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையையும் பெரிய பாதிப்பின்றி சமாளிக்கக்கூடிய திறன், விரைவாக முடிவெடுக்கக்கூடிய திறன், காரகம் பெற்ற கிரகம் புதன் ஆவார். புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது மேற்கண்ட குணங்களை அவரிடத்தில் காண இயலும். இதே புதன் வக்கரமாக இருக்கும்போது மேற்கண்ட விஷயங்களில் பல படிப்பினைகளை பெற்ற பின்பு தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். பிறப்பு ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்கும்போது தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆரம்ப காலங்களில் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். தவறான தகவல்களால் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்கள் சொல்வது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கும்போது அந்த கிரகத்தின் காரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்களையும் இடர்பாடுகளையும் சந்தித்து படிப்பினைகளை தொடர்ந்து பெற்ற பின்பு அதே விஷயங்களில் நிபுணத்துவத்தை அடைவார்கள். அவர்கள் பெற்ற அனுபவத்திற்கு ஏற்ப இதன் கால அளவு மாறுபடும். புதன் தகவல் தொடர்பிற்கு முக்கிய காரணம் என்பதால் புதன் வக்ரம் பெற்றவர்கள் ஒரு கருத்தை சொல்வதில், பிறருக்கு அனுப்புவதில் முன்னர் பெற்ற இழப்புகள், தடைகள் மற்றும் குழப்பங்களாலும் பின்பு இரட்டிப்பு எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். தனக்கு வரக்கூடிய செய்தியும் சரியானதா என்பதை உறுதி செய்து கொள்வார்கள். ஏனெனில் தவறான செய்தியை பெற்றதன் மூலம் முன்னர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். வங்கியில் பிறருக்கு பணம் அனுப்புதல், ஆன்லைன் டிரான்சாக்ஷன், காசோலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கணக்கு எண்களை மிகுந்த கவனமாக சரிபார்த்துக் கொள்வார்கள். ஒரு விஷயத்தை இப்படித்தான் நடக்கும் என்று கணிப்பதிலும் நாளடைவில் அவர்கள் பெற்ற முன் அனுபவங்கள், படிப்பினைகள், தோல்விகளிலிருந்து முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு சரியாக கணிப்பவர்கள் இவர்கள்தான். ஆனால் அதற்கு சில காலங்கள் பிடிக்கும் என்பதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலில் இடர்பாடுகளை சந்தித்தாலும் பின்பு அனுபவத்தின் மூலமாக மற்றவர்களை விட நடைமுறை வாழ்க்கையில் திறமையாக செயல்படுவார்கள். புதன் வக்ரம் பெற்றவர்கள் தான் சொல்வதுதான் ஆணித்தரமானது, தன்னுடைய கருத்துக்கள் தான் உண்மையானது என்று வாதாடக்கூடியவர்கள். உண்மையில் அதனை மறுக்கவும் இயலாது. ஏனெனில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏற்கனவே தெளிவான உண்மையை அறிந்து வைத்திருப்பார்கள். அதை மறுக்கும் பட்சத்தில் அவர்களால் ஏற்க இயலாது. ஏனெனில் அதற்காக அதிக காலத்தை செலவழித்தும் இருப்பார்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தன்னுடைய பங்களிப்பிலும் சரி, தன்னுடைய லாபத்திலும் சரி எவ்வித சமரசமும் செய்து கொள்ள மாட்டார்கள். ஒரு விஷயத்தில்தான் ஈடுபடும் போது அதில் தன்னுடைய பங்களிப்பு என்ன, தனக்கான லாபம் என்ன என்பதிலும் மிகுந்த கவனமாக இருப்பார்கள். ஒரு கலையை கற்றுக்கொள்வதற்கு பல வழிமுறைகள், வகைகள் இருந்தாலும் அதில் தனக்கு சரியானது எதுவென்று தேர்ந்தெடுப்பதிலும் வல்லவர்கள். தேர்ந்தெடுத்த விஷயத்தில் தன்னை நிரூபித்து நிலைநிறுத்திக் கொள்வார்கள். அவர்கள் பெற்ற படிப்பினைகள் மற்றும் அனுபவங்கள் அதற்கேற்ப அதன் கால அளவு மாறுபடும். முன்னர் பெற்ற படிப்பினைகளும் அனுபவங்களும் இவருடைய வாழ்க்கை செயல்பாடுகளில் புதனது காரகத்துவங்களில் முக்கிய பங்கு வகிக்கும். நன்றி.